அனைவருக்கும் வணக்கம். ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக பாடுபட்ட மாபெரும் தலைவர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மாபெரும் தலைவர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி இன்று காணுகின்ற நவீன இந்தியாவை அன்றைய கனவு கண்ட மாபெரும் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளில் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற நாளாக அமைந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அனைவரும் தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் இந்தியா முழுவதும் அவருடைய நினைவாளை போற்றுகின்ற வகையில் அவருக்கு இன்றைக்கு மரியாதை செலுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த இடம், அவர்கள் வளர்ந்த இடம், அவர்கள் கல்வி கற்ற இடம், நினைவிடம் அனைத்து இடங்களிலும் டாக்டர் அம்பேத்கருடைய புகழை பரப்புகின்ற வகையில், அவர்களுக்கு மணிமகுடம் சூட்டுகின்ற வகையில் எல்லா இடங்களிலும் இன்றைக்கு கட்டிடங்களை எழுப்பி அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர modi அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அவருடைய இந்த நினைவு நாளில் வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் என்று அவர்களுடைய நினைவு நாளில் இன்றைக்கு நாங்கள் ஒரு சபதம் ஏற்கிறோம்.
தமிழகத்தை வந்து அயோத்தியா மாற்றுவதற்கு பாஜக முயற்சிக்குது. தமிழகத்துல வந்து மதவாத அரசியல் ஈடுபடாதது துணை முதல்வர் கண்டிப்பு.
அயோத்தி இந்தியாவில் தானே இருக்கு. அயோத்தி இங்கிலாந்துலேயோ ஐரோப்பாவிலோ இல்லையே, அயோத்தியில் இந்தியா தானே இருக்கு. அல்ல, அயோத்தி மாதிரி வரதில்லை வந்து தப்பதில்லை. நம்மெல்லாம் பார்த்துக்கோம், ராமருடைய ஆட்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆக அயோத்தி மாதிரி இருந்தாலும் சரி, எப்படியானாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி ராமருடைய ஆட்சி போல வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், சிறுபான்மை மக்களிடையே பிளவை ஏற்படுத்தி பாஜக
நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ திருமங்கலத்துல தீபம் ஏற்றணும்,
திருப்பரங்குன்றம்.
சாரி திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றணும். அங்க பக்கத்துல தர்கா இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீதிபதியுடைய தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த தர்கா கிட்ட போகாம தீப தூண் அப்படின்னு ஒரு தூண் இருக்கு, அந்த தூண்ல தான் தீபம் ஏற்றதற்கு அனுமதிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த தர்கா சம்பந்தப்பட்டவர்களோ எந்த இஸ்லாமியர்களும் ஒரு தீர்ப்பு அங்க வந்து எதிரா எதிரா ஒருத்தர் கூட சொல்லலை.
ஆனா அவங்களுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் சொன்ன இவங்களுடைய நூத்தி நீதிமன்ற தீர்ப்பை காட்டின்னு எதிர்த்து பேசுகிறது தான் அவங்க வந்து விரும்பல. இதுல மத கலவரம் வர்றதுக்கு எந்த விதமான முகாந்திரம் இல்லை. யாராவது ஒரு முஸ்லீம் கூட சொல்லியிருந்தா கூட நீங்க சொல்றது சரின்னு சொல்லலாம். இப்படி இல்லாத பட்சத்துல மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களும் மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் அவர்களும் இதுல என்ன அவங்களுக்கு பாதகம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனா மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் udhayanidhistalin அவர்கள் சனாதன தர்மத்தை அங்க அழித்து விடுவோம்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு ஆரம்ப கட்ட வேலையில ஈடுபடுறான்னு நினைக்கிறேன். அவருடைய கனவு பலிக்காது. அவருடைய காலம் அல்ல, எத்தனை ஆண்டு காலமானாலும் சரி, எத்தனை யுகங்கள் ஆண்டானாலும் சரி, சனாதன தர்மத்தை யாராலும் ஒன்று செய்ய முடியாது.
மதுரையில வளர்ச்சி திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. விமான நிலையம் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவமனை, மெட்ரோ போன்ற வளர்ச்சி திட்டங்களை பேசாம இந்த மாதிரி மதம் சார்ந்து பேசினா இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்திய மாநில அரசுகள் மீது நேரடியாக விமர்சனம் பண்றாங்க.
பொதுமக்கள் நீங்க தான் சொல்றீங்க.
பொதுமக்கள் செய்தித்தாள்ல வந்து
பொதுமக்கள் ஏன்ட்ட நாங்க பொதுமக்கள் நாங்க, நீங்க பத்திரிகையாளர்கள். அங்குள்ள பொதுமக்கள் யாரும் சொல்லல. மெட்ரோ திட்டம் வரும்போது நான் கேட்கிறேன், இதே கேள்வி நீங்க முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் மானிய கோரிக்கையில இந்த திட்டத்துல மெட்ரோ, கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை அவங்க சேர்த்திருக்காங்களா? இல்ல. மதுரை மெட்ரோ திட்டத்தை சேர்த்திருக்காங்களா? இல்ல. ஆனா மத்திய அரசு வந்து மெட்ரோ திட்டத்துக்கு நீங்க டிபிஆர் ரிப்போர்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிபிஆர் ரிப்போர்ட்ல என்ன என்ன கொடுக்கணும்? மெட்ரோல வந்து இருபது லட்சம் பேருக்கு மேலாக சென்னையில இருக்கிறாங்க. ஆனா அஞ்சு லட்சம் பேர் தான் பயணிக்கிறாங்க அவங்க கொடுத்த கணக்கு ஒன்னாச்சா? ஆனா மதுரையில இருந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அதாவது மோட் ஆஃப் ஆப்ரேஷன், பஸ் போக்குவரத்துக்கும் ரயில் போக்குவரத்துக்கும் ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் தான் எங்களுக்கு டைம் வித்தியாசம் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவையில்லைன்னு அர்த்தம். ஒன்னாச்சா? ரெண்டாவது, ஒரு மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் கட்டணும்னா ஒரு அறுபது அடி எழுபது அடி வேணும், குறைந்தபட்சம் இருபது மீட்டராவது வேணும். இவங்க டிபிஆர் ரிப்போர்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க? பத்து மீட்டர் இருக்குன்னு ஒரு மூணு ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. பத்து மீட்டர்ல எப்படி ரயில்வே ஸ்டேஷன் கட்ட முடியும்? போக்குவரத்து தேவையில்லைங்கிறதுக்காக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் தான் டைம் டிஃபரன்ஸ் இருக்காங்க. அப்போ இதுல இருந்து யார் போய் சொல்றாங்க? வளர்ச்சி திட்டங்கள் யார் செய்யல? தூத்துக்குடியில முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு விமான நிலையம் கட்டியிருக்காங்க. மதுரையில மிகப்பெரிய விமானம், சர்வதேச விமான நிலையம் மதுரையில இருக்கு. மதுரையிலிருந்து கொழும்புக்கு இன்னைக்கு ஃபிளைட் இருக்கு, மதுரையிலிருந்து சிங்கப்பூருக்கு ஃபிளைட் இருக்கு. இதுல என்ன வளர்ச்சி திட்டம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க? வேற
சார், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த மாசம் ரெண்டாவது வாரத்துல வரும்னு சொல்றாங்க. கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை இருக்குமா? கூட்டணியில மேலும் சில கட்சிகள் கூடுதலா வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், அவங்க எப்போ வேணாலும் வருவாங்க சார். கூட்டணிக்கு நாள் இருக்கு, இன்னும் இன்னொரு நூறு நாள் இருக்கு. திமுகவுடைய ஆட்சி காலம் நூறு நாள் எண்ணப்படுகிறது. அவங்க எப்போ வேணாலும் வருவாங்க. கூட்டணி நிறைய கூட்டணி வரும். நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஓகே.
சார், மேல்பாதி விவகாரத்துல சார் மேல்பாதி விவகாரத்துல தலித்துகள் கோயில்களை கூட்டு போறதுக்கு.
பாஜக இவ்வளவு மும்முரம் காட்டல, மதுரையில் மட்டும் இவ்வளவு மும்முரம் காட்டுறாங்க.
என்னங்க
வெண்பாதி விவகாரத்துல தலித்துகள் கோயிலுக்குள்ள போறதுக்கு பாஜக இவ்வளவு மும்முரம் காட்டல, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
நீங்க தலித்துனே சொல்லக்கூடாது. தலித்து, தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படிலாம் பேசக்கூடாது. இந்த மாதிரி பேச்சுகளே வரக்கூடாது. தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒண்ணு,
பட்டியல்
எல்லாருடைய பட்டியல் சமுதாயம் அப்படிலாம் சொல்லாதீங்க. எல்லாரும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், பாரத நரேந்திர modi அவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு இடங்கள்ல டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நினைவு மணிமகுட சூத்திரம் மாதிரி நினைவிடங்கள் கட்டியிருக்காங்க. இன்னைக்கு எங்கள் எங்களுடைய அண்ணன் வி பி துரைசாமி அவர்கள் இருக்காரு, மாநில துணைத் தலைவர். என் தம்பி மா வெங்கடேசன் இருக்காரு, அப்புறம் என்னுடைய தம்பி சம்பத் இருக்காரு, இங்க தாளை முத்தரசு வழக்கறிஞர் இருக்காரு. எல்லாருமே இருக்கிற இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, இந்தியாவுடைய பிரேம் இன்னைக்கு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யார்? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யார் சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க தம்பி. ஆ அப்ப யார் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க? சரி, இதுக்கு முன்னால ராம்நாத் மதிப்புக்குரிய ராம்நாத் கோவிந்த் இருந்தாங்க. யார் உருவாக்குனாங்க? பாரதிய ஜனதா கட்சி,
அதிகாரம் இல்லாத பதவிகளை உட்கார வைக்கிறாங்க.
இந்தியாவுடைய முதல் குடிமகன். தயவுசெய்து இப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க.
இப்படிலாம் பேசாதீங்க.
அது அப்படி அந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை ப்ரெஸ்ஸில் நீங்கள் என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம், உங்களுக்கு உரிமை இருக்கு.
ஓகே
ஆனால் அந்த மாதிரி சொல்லாதீங்க.
ஓகேண்ணா,
அவர் ஷானவாஸ் சொன்னாங்க.
ஓகே, போதும்ண்ணா போதும்ண்ணா.
கோயில் விவகாரத்துல ஒரு நிலைப்பாடு எடுக்கிறது, இங்க ஒரு நிலைப்பாடு, அங்க ஒரு நிலைப்பாடு.
ரெண்டு சமுதாயத்துக்கிட்ட பேசியிருக்கோம்.
ம் எல்லா சமுதாயத்திலையும் அங்கேயும் நம்ம பேசியிருக்கோம், பேசாமல் ஒன்றும் இல்லை.
bjp பேசியிருக்கு ரெண்டு சமுதாயம்.
மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஆள் ஆளுநர் ஷாநவாஸ் வந்து அப்படி பேசுவது அவ்வளவு சரியில்லை.